அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையர் என்றும் உரியர் பிறர்க்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே. உஞ்சவிருத்தி. உஞ்சவிருத்தினா தவசிகள்லாம் உணவுக்கு பல இடங்களில் தானம் வாங்கிறது, அதாவது பிச்சை எடுத்து அந்த உயிரை தக்க வச்சுக்கிறது, அதுதான் உஞ்சவிருத்தி. பல வீட்டில் போய் வாங்கிறது, பல வெரைட்டி ஆஃப் சாப்பாடு கிடைக்கும், அது ஒரு வகை. சாப்பாடு இல்லாமல் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த தானியங்கள் வாங்கி அதை சோறு படைச்சி இறைவனுக்கு கொடுத்துட்டு தானும் அதை சாப்பிட்றது, அது ஒரு வகை. இந்த முத்கலர் அப்படிங்கிற முனிவர் தவசி எப்படி வாழ்ந்திருக்காரு அப்படின்னா, வயலில் நெல் விளைஞ்சி அதை அறுவடை செஞ்சு தூக்கிட்டு போயிடுவாங்கல்ல, அப்போ அதில் கீழே சிந்தி கிடக்கும், அதை பொறுக்கி நெல்லா ஒவ்வொரு நெல்லாக பொறுக்கி எடுத்து அதை குத்தி அரிசியாக்கி அதை சமையல் படைத்து சாமிக்கு படைச்சிட்டு அப்படி சாப்பிடுவாராம். அப்படி ஒரு வகை. எல்லாமே எதுக்கு? இந்த உயிரை தக்க வைத்து கொள்வதற்காக. எதுக்கு தக்க வைக்கணும்? கடவுளை நினைக்கணும், அதுக்காக. அப்படி இருக்கும் பொழுது நளாயினி அப்படிங்கிற ஒரு இளவரசி, அது ஒரு நாட்டு இளவரசி, அவ அந்த நாட்டுக்கு ஒரு முத்கலர் போனார், அரண்மனைக்கு போனார். அப்போது அந்த நளாயினிங்கிற இளவரசி இவரோட பெருமையெல்லாம் கேட்டு தெரிஞ்சு திருமணம் பண்ணுனா நான் இவரை தான், ஒரு தவசியை தான் திருமணம் பண்ணுவேன், இவர் இப்படி வாழ்கிறாரு, அதனால் இவரை தான் நான் திருமணம் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கா. அரசர் இல்லைம்மா, தவ வாழ்க்கையெல்லாம் உனக்கு வராதுப்பா, நீ இளவரசி அப்படி என்ன சொன்னாலும் அவள் கேட்கல, வாழ்ந்தால் இவர் கூட தான் வாழ்வேன்னு சொல்லிட்டாளாம். சரின்னு திருமணம் பண்ணிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்திருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் மனைவியோட பெருமையை உலகுக்கு காமிக்கணும் அப்படின்னு நினச்சி தனக்குத்தானே தொழு நோயை வரவழைச்சிக்கிட்டாராம் அவர்.
தொழுநோயாளியாக தனக்குத்தானே வரவழைச்சிக்கிட்டு அநேய கூடையில் வச்சு தூக்கிட்டு போ அப்படின்னாராம். மனைவி கூடையில் வச்சு தெரு தெருவா தூக்கிட்டு போயிருக்கா. அப்போ ஒரு கட்டத்தில் ஒரு தாசி வீட்டில் கொண்டு போய் என்னை விடு சொன்னாராம். அதையும் செஞ்சுருக்கா. ஒரு தாசி வீட்டில் கொண்டு போய் விட்டுருக்கா. ஏன் எதுக்குன்னெலாம் கேட்கல. அப்படி ஒரு பதிவிரதா பத்தினியாக இருந்தாலும் விட்ட உடனே அவர் உள்ளே போயிருக்காரு. தாசி வரவேற்றாலாம். அப்போது தன் சுய ரூபத்தை காமிச்சு, நான் என்னுடைய மனைவியின் புகழை உலகறிய செய்யணுங்கிறதுக்காக இப்படியே தொழுநோயாளி மாதிரி ஆகியிருக்கேன். இப்போ உன் வீட்டுக்கும் வந்திருக்கேனே ஒழிய வேறு எந்த நோக்கமும் கிடையாது அப்படின்னா அவ தாசிக்கு அவ்வளவு பெருமை. இப்படிப்பட்ட ஒரு தம்பதிகளான அவ பெருமைப்பட்டுக்கிட்டாளாம். சரின்னுட்டு அங்கேருந்து வெளியேறியிருக்கார். அப்போ தான் கணவன் சொல்ல கேட்டு கணவன் கூடயே இருந்து அவ நளாயினி பத்தினியாக இருந்தாளாம். அந்த உடம்போடையே சொர்க்கத்துக்கு போனவ ஆளுகளில் இவர் ஒரு ஆள், முத்கலர் அப்படிங்கிற முனிவர். அது அந்த காலம். நன்றி நேயர்களே.